மொட்டையை போட்டு வந்தேன்.
அவ்வளோ தூரம் எதுக்கு போனீங்க? இங்கே வந்துட்டீங்கல்ல, நாங்கள் பார்த்துக்குறோம்.
என்ன சார் சொல்கிறீங்க?
சரி, பையன் பேர் என்ன?
சார் பையன் பேர் விஜய் செல்லையா.
விஜய் செல்லையாவா? புதுசா இருக்கே.
இல்லை சார், எங்கள் எங்கள் அப்பா பேர் செல்லையா.
இருக்கட்டும்,
இந்த பேரை வச்சா என் பையனே காரி துப்பிடுவான்.
கண்டிப்பா.
அதனால் கொஞ்சம் ஃபேஷனாக இருக்கட்டுமேன்னு விஜய் செல்லையான்னு வச்சேன்.
ஆ ஓஹோ,
அதுக்கு அது இல்லாமல் இப்போ இந்த பேருக்கு பேங்க்கில் நிறைய லோன் தராங்களாம்.
ஆ பயங்கர புத்திசாலியாக இருப்பீங்க போல் இருக்க.
எங்கள் ஊர்லேயும் இப்படி தான் சார் என்ன சொல்லுவாங்க.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, பையனை எந்த கிளாஸில் சேர்க்கணும்?
Sir LKG sir.
எல்கேஜியா? ஐயோ, Admission முடிஞ்சு போச்சே.
என்ன சார்? சார் பார்த்து சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் வரும்போது ஒரு கப்பல் வெளியே போனாங்களே, பார்த்துருப்பீங்களே.
நான் யாரையுமே பார்க்கல சார்.
நீங்கள் எப்படி பார்க்க முடியும்? அவங்க தான் போயிட்டாங்களே, அவங்களுக்கே இல்லைன்ட்டேன்.
ஆ சார், நான் ரொம்ப லாங்லேருந்து வரேன் சார்.
ஆனால் உங்களுக்கு அப்படி சொல்ல முடியுமா?
என்னை ஏதோ பார்த்து கொஞ்சம் Admission பார்த்து செய்யுங்க சார்.
அப்படியா? இருங்க பார்ப்போம். இதை வேணா அப்படி மாற்றிட்டு, சரி ஓகே, நான் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு Admission தரேன்.
Okay sir.
Fees எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ சார்?
ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் மட்டுமே.
ஐயோ என்ன சார் அநியாயமாக இருக்கு சார். இதை நம்பி நான் அஞ்சு ஏக்கர் நிலத்தையும் அஞ்சு மாடியும் விற்றுட்டு காசை கொண்டு வந்திருக்கேன். இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க.
நாங்கள் கவர்மெண்ட் நினைச்ச கட்டணம் மட்டும்தான் வாங்குவோம், அதை தவிர ஒரு பைசா கூட வாங்க மாட்டோம்.
ஆ ஆஹா, இருங்க சார். இதோ சார்.
இருங்க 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 இருங்க, அவசரப்படாதீங்க. என்ன அவசரம்?
என்ன சார் Admission போட்டுடலாம் சார்.
சரி, உங்கள் பையன் வந்து படித்தா மட்டும் போதுமா?
என்ன சார் நடிகர் திலகம் சிவாஜி மாதிரி நடிக்கணுமா சார்?
ஆ கரெக்டாக பாயிண்ட் வந்துட்டீங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்தால் பையனுக்கு வந்து ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு கேட்பாங்களா இல்லையா?
என்ன சார்? சரிங்க,
அப்போ என்ன பண்ணுவீங்க?
என்ன சார் பண்ணுறது?
ஆ அதுக்கு தான் நாங்கள் டான்ஸ் கிளாஸ் நடத்துகிறோம். அதுக்கு ஃபீஸு பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரமா?
இப்போ என்னென்ன வாரணமாயிரமா? பதட்டப்படாதீங்க, உட்காருங்க.
கலாய்ஸ்டாரம்.
கண்டுபிடிச்சிட்டாராம். பதினெட்டாயிரம் இழுத்து சொல்லாதீங்க, பதினெட்டாயிரம் சொல்லி பாருங்க, கொஞ்சம் கம்மியாக தெரியுதா?
பதினெட்டு பதினெட்டு அது ஆ
ஆ அது மட்டும் இல்லாமல் அடுத்து மானாட்டம் மயிலாடம்லாம் போய் குஷ்பு ஓடலாம் சேர்ந்து ஆட மாட்டேனா?
ஆ சார் குஷ்பு வராங்களா சார்?
அலையாத அலையா இருங்க. அடுத்ததா
ஆ சார் டான்ஸ் மாஸ்டர் கலா நம்ம நமிதா.
பையனோட படிப்பு பார்க்கலாமா?
Sorry sir sorry sir sorry sir.
அடுத்ததா வந்து டான்ஸ் மட்டும் தெரிஞ்சா போதுமா? பையனுக்கு பாட்டுக்கு எல்லாம் கற்றுக்க வேணாமா?
பின்ன என்ன சார்? ஓ சரிங்க சார் சரிங்க சார்.
பாட்டை கற்றுக்கிட்டு ஏர்டெல் சூப்பர் சிங்கரில் போய் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு, அஞ்சு லட்ச ரூபாய் காரு.
ஆ ஆ ஆஹா,
யாருக்கு? எனக்கா கொடுக்க போறான்? உனக்கு தானே கொடுப்பான்.
ஆ நடக்கட்டும் நடக்கட்டும் சார்.
அதுக்கு ஃபீஸு பன்னெண்டாயிரம் ரூபா.
பன்னெண்டாயிரமா? சரிங்க சார்.
அடுத்ததா டூர் போகிறோம்.
சார் எங்கள் ஊருக்கு போகிறோம் சார்?
ஆனா ஒரு பேச்சுக்கியா டூர் போகும்போது பையன் வலிக்கு தண்ணியில் விழுந்துட்டான்.
சார் எனக்கு இருக்கிறது ஒரே பையன் சார். சார் அவனுக்கு நீச்சல் கூட தெரியாது சார்.
கரெக்ட் கரெக்ட், நீச்சல் தெரியாதுல்ல, அதுதான் ஸ்விம்மிங் கிளாஸ் வச்சிருக்கிறோம்.
ஆமாம், ஸ்விம்மிங் கிளாஸா?
அதுக்கு ஃபீஸு முப்பதாயிரம்.
சார் இது ரொம்ப அநியாயம்.
என்ன
நான் வரும்போது ஸ்கூலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு தான் வந்தேன்.
பார்த்துட்டியா?
அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் கூட கண்ணில் தெரியல சார்.
என்னைய அவசரப்படுற? எடுத்தனாவே தண்ணியில் தள்ளி விட்டுருவாங்க. முதல்ல தரையில படுக்க வச்சு தரநீச்சல் அடிக்க வைப்போம், அப்புறமா பூல்லாம் கட்டி அப்புறம் மெதுவாக தான் இறக்குவோம்.
ஆ ஆஹா,
இப்படி அவசரப்பட்டா எப்படி?
அப்படியா sir? Okay sir, okay sir.
சரி, இப்போ வந்து டான்ஸ் கற்றுக் கொடுத்துட்டோம், பாட்டு கற்றுக் கொடுத்துட்டோம், ஸ்விம்மிங் கற்றுக் கொடுத்துட்டோம்.
சார் எப்போ சார் படிப்பு கற்றுக் கொடுப்பீங்க?
இருங்க, வந்துட்டு இருக்கிறான்ல இப்பதான். அவனுக்கு அறிவு வளர வரணுமா?
ஆமாம் சார், அதுக்கு தான் சார் ஸ்கூல். ஆமாம் சார்.
ஆ, அதுக்கு தான் அபாகஸ்
சார் நான் அம்மா கேன்டீன் கேள்விப்பட்டிருக்கேன், அம்மா சிமெண்ட் கூட பார்த்துருக்கேன் சார்.
யோசிக்கிறது. சரி, தெரியும்.
இது என்ன சார் அப்பா கேஸு?
ஐயோ, இது அப்பா கேஸ் இல்லையா?
ஆ
அபாகஸ் அதாவது மைண்டை வந்து கணக்கெல்லாம் போட்டு அப்படியே பயங்கர ஃப்ரெஷ்ஷாக வச்சிருப்பான்.
ஆஹா, கரெக்ட் சார், கரெக்ட் சார்.
ஓகேவா? இதுக்கு ஃபீஸு ஐம்பதாயிரம்.
ஆ ஐம்பதாயிரமா?
ஓ இருங்க இருங்க, ஐம்பதாயிரம் வெளியே அநியாயத்துக்கு வாங்குவாங்க. நாங்களாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம்.
ஆ சார் அப்பா நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் தான், நாற்பதாயிரத்துக்கு தான். என்ன,
Okay sir.
ஆனால் ஒன்று மட்டும் நாற்பத்துல வச்சுக்கோங்க. நாங்கள் கவர்மெண்ட் நினைச்ச கட்டணம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் வாங்குவோம்.
அப்போப்பா எப்போ பார்த்தாலும் இதே பேசிக்கிட்டு. ஆ ஆ வேற ஆ
சரி, இப்போ வந்து பையனுக்கு வந்து இவ்வளவும் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு டென்ஷன் ஆகுமா இல்லையா?
ஆ ஐயோ, கேட்குற எனக்கே அவ்வளோ டென்ஷன் ஆகுது.
ஆகுது இல்லை?
என் பையன்லாம் சும்மா டென்ஷன் ஆகிட்டான்னு வச்சுங்க சார், கையில் கடிச்சதுக்குள்ளே அடிச்சு விடுவான் சார்.
ஆ, விஜயகாந்த் மாதிரியா?
சார் இல்லை சார், என் வீட்டம்மா மாதிரி சார்.
பார்த்தாலே தெரியுது ஒடுங்கி போயிருக்குது. சரி, அந்த டென்ஷனை குறைக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக குறைக்கணும் சார்.
அதுக்கு தான் யோகா கிளாஸ் நடத்துகிறோம்.
ஆஹா, சூப்பர் சார்.
அதுக்கு ஃபீஸு பன்னெண்டாயிரம் ரூபா.
ம் பன்னெண்டாயிரமா?
ஐயோ, நான் தான் சொல்லிட்டேன்ல, கவர்மெண்ட் நினைச்ச கட்டணம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும் தான் வாங்குவோம். அதை தவிர ஒத்த பைசா கூட வாங்க மாட்டோம்.
ஏ நிப்பாட்டியா? என்ன?
என்ன வர வர மரியாதை குறையுது.
ஆ
சரி, நமக்கு மரியாதை முக்கியம், காசு தானே முக்கியம்.
ஆ வேற எதா கேட்கணுமா?
என்ன
கொடுக்கணுமா? கொடுக்கணுமா?
அடுத்ததா இரு, எனக்கு ஒரு ஃபோன் வருது, பேசிட்டு சொல்கிறேன்.
ஆ ஆ
ஹலோ, சொல்லுங்க கான்ட்ராக்டர் சார்.
ஹலோ சார், இப்போ இந்த ஸ்கூலுக்கு புதுசாக பில்டிங் கட்டுறோம் இல்லையா, அது கொஞ்சம் சின்ன பிரச்சனை இருக்குது சார்.
சொல்லுங்க சார். ஆமாம் சார். என்ன சார் பிரச்சனை?
சார் ஜல்லி விலை, மணல் விலை எல்லாம் ஏறி போச்சு.
சரி,
அந்த லேபர்லாம் கொஞ்சம் சம்பளம் அதிகமாக கேட்குறாங்க.
அப்படியா?
ஆமாம் சார், இப்போ வந்து அந்த டாஸ்மாக்லாம் இன்னும் மூடல, அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஏற்றி கேட்குறாங்க.
ஐயோ, ஆ
ஸோ அதனால் பட்ஜெட் ஒரு பதினஞ்சு லட்சம் அதிகமாகும் சார்.
என்னங்க போங்க, நீங்கள் சிவில் ஒர்க்குனாவே எப்பயுமே இப்படி தான் போங்க.
சார் சிவில்னா உங்களுக்கு தெரியாதா?
சரி சார், இப்போ தான் ஒருத்தர் மாட்டிருக்காரு, முடிஞ்சு முடிஞ்ச வரைக்கும் கறந்து பார்ப்போம்.
சரி சார், பார்த்து பா ரைட் சார், பார்த்து பார்த்து செய்யுங்க சார், பார்த்து செய்யுங்க.
சரிங்க சார், சரிங்க சார், பார்ப்போம் சார். என்ன பண்ணுறது?
சார் Admission Admission
சரி பார்ப்போம். அப்புறம் இருங்க, அவசரப்படாதீங்க, இப்போ தானே ஃபோன் வந்துச்சு, மெதுவாக பார்ப்போம்.
போனா
அடுத்ததா பையனை எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புவீங்க?
இது என்ன சார் கேள்வி?
ஏன் நல்ல வேலை ஞாபகப்படுத்துறீங்க.
ட்ரெஸ் போட்டு தான் அனுப்புவோம்.
யூனிஃபார்ம் ஃபீஸு பாஞ்சாயிரம் ரூபா
பஞ்சாயிரமா?
மொத்தமாக கட்டினா வந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
என் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியது தானே. உனக்கு வேணும்டா ட்ரெஸ்ஸு போட்டா என்ன போடா கிட்ட.
நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல. பையனா எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புவீங்க?
சார், ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு எடுத்திருக்கேன் சார்.
சரி.
சைக்கிளில் கொண்டு வந்து டெய்லி விடுவேன் சார்.
ஆ
இதுக்காகவே ஸ்கூலுக்கு பக்கத்தில் ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து வீடு வாடகை எடுத்திருக்கேன் சார்.
லூசாயா நீ?
என்ன சார்?
இல்லை லூசா நீ?
என்ன சார்?
ரெண்டாயிரம் ரூபா ஹவுஸ் ஓனர் கொடுத்தா நாங்களாம் என்ன பண்றது?
சார் அதுக்கு நான் என்ன சார் பண்ணணும்?
ஸ்கூலுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்கியா, ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு. சைக்கிள் எல்லாம் கொண்டாந்து விடக்கூடாது.
அதுக்காக நான் டெய்லி கார்லையா சார் கூப்பிட்டு வர முடியும் சார்? இதை நினச்சி தான் சார் நான் ஊரில் மாடையும் விற்றுவிட்டு அந்த மாட்டு வண்டியெல்லாம் ஒரு சும்மா கிடக்குது சார்.
சொல்லுங்க. ஓ, மாட்டு வண்டி ரேஞ்சுக்கு போயிட்டேன். இப்போ நீங்கள் கார்லலாம் கொண்டாந்து விடாங்க, நாங்கள் பஸ் ஏற்கனவே வச்சிருக்கிறோம்.
ஆ ஆஹா
அதுக்குன்னு காலையில் ஆறரை மணிக்கு பெண்ணாரத்தில் ஆரம்பிச்சு கருவேப்பிலங்குறிச்சி, ஜெயங்கொண்டம், செந்தூர் வழியா திட்டக்குடி வந்து ஒம்பது மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு வந்துடுவோம்னா பார்த்துக்காம.
ஆ ஐயோ ஆ ஆ என்ன சார் தலையை சுற்றி பூக்க தொடுற மாதிரி இருக்கு சார்?
ஏன்
வேற எந்த வழியும் இல்லையா சார்?
இன்னொரு வழி கூட இருக்கு, தொழுதூர் வழியா வரும், பரவாயில்லையா?
என்ன வழி? ஐயோ போங்க சார்.
நீ எங்கிட்ட வந்துட்டீங்கல்ல, உங்களுக்கு வேற வழியே கிடையாது.
ம் ஆ ஆ ஆ சரி
அதுக்கு ஃபீஸு ரெண்டாயிரம் மாதம், வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா தான்.
சார், நான் தெரியாம தான் கேட்குறேன்.
கேளேன்,
வருஷத்துல பன்னெண்டு மாசமா உங்களுக்கு ஸ்கூல் நடக்குது. மே மாசம் லீவுக்கு என்ன பண்ணுவீங்க?
ரொம்ப புத்தி ரொம்ப புத்திசாலித்தனமாக கேட்கறதானப்பா.
ஆ
மே மாதம் பஸ் வச்சு நாங்கள் டிராவல்ஸ் தான் நடத்த முடியும், இல்லை வாடகைக்கு தான் விட முடியுமா?
ஐயோ ஆ
என்ன நினச்சிட்டு பேசுறீங்க நீங்கள்? சார், நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். நாங்கள் கவர்மெண்ட் நினைச்ச கட்டணம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு மட்டும் தான் வாங்குவோம். அதை தவிர ஒத்த பைசா கூட வாங்க மாட்டோம்.
ஐயோப்பா நிப்பாட்டுப்பா. இவன் மொத்தம் நான் எவ்வளோப்பா காசு கொடுக்கணும் சொல்லுப்பா.
ஆ அப்படி வாங்க. அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். பையன் எடுங்க, பிரிங்க, பீஸை கட்டுங்க.
சார் நீங்கள் சொல்கிற பணம் நான் அவ்வளோ எடுத்துன்னு வரல, கம்மியாக தான் எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
ஆ ஏன்? சரி, அதுக்காக என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இருக்கிறத கட்டுங்க. எங்க போயிட போறீங்க? பையன் ஸ்கூலுக்கு வரும்போது கொடுத்து அனுப்பி விட்டுருங்க.
நோ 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 இல்லை சார், இல்லை சார், நம்ம பையன் முதல் முதல்ல இப்போ தான் எல்கேஜி ஜாயின் பண்ணுறான்.
ஆமா,
நாலு நேரம் கிழமை எல்லாம் பார்த்து தான் சார் நான் பணம் கொடுப்பேன்.
பேஷா பார்த்தலாம். அதுக்கு என்ன, நம்மகிட்டே ஒரு ஜோசி இருக்காரு, அதுக்கு ஃபீஸு இரநூத்தம்பது ரூபா தான்.
என்ன சார்? என்ன சார் யோசிக்கிறா? ஆ ஐயோ இரநூத்தம்பது ரூபாவா?
என்னய்யா இப்படி அலர்ஜி போடுறாங்க? இல்ல ஐநூறுரூவா ஃபீஸ் வாங்கிட்டு நானூத்தி தொண்ணூத்தொரு மார்க் எடுக்கிறதுக்கு நாம என்ன டிஎஸ்என் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலாக நடத்துறோம்? எப்படி தான் நாங்கள் பொழைக்கிறதா தெரியல. Thank you.